தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தலைவர் படத்தை பயன்படுத்தக்கூடாது என சீமானுக்கு எதிராக போடப்பட்ட வழக்கில் நடந்த மிக முக்கிய திருப்பம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கக்கூடியது யார் அப்படின்னா எல்லா கட்சியினரும் தான். ஆனால் சட்ட ரீதியாக அவர்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தணும், சீமான் மீது தொடர்ச்சியாக வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கும்பல். அந்த மாடல் கும்பல் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களை எப்படியும் தடை செய்ய முடியலை, அவருடைய பேச்சுக்களையும் வந்து நம்மளால் தடை செய்ய முடியல. அந்த அளவிற்கு இளைஞர்களிடம் தினம் தினம் வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்குது. தமிழ் தேசிய கருத்தியல் மிகப்பெரிய அளவுக்கு வலுவாக எழுந்து வருது. அப்போ அதற்கு எதிராக நம்ம எதுவுமே செய்ய முடியலன்னொன்னே அவர் யாரை மிக முக்கியமாக வந்து கொண்டு போய் சேர்க்கிறாரோ அவரை தடை செய்யணும். ஏற்கனவே இங்கே தமிழ் தேசியம் வளர்வதற்கு சீமானுடைய அளப்பெரிய பங்கோடு இங்கு தடை செய்யப்பட்ட நபர் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய தேசிய தலைவர் மேதகு அவர்களது படத்தை தமிழ்நாடு எங்கும் பதிவு பண்ணுற அளவிற்கு ஆனால் சீமான் அவர்கள் வளர்த்திருக்கிறார். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த விடயத்தை முடக்கி விட்டோம் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி மீண்டும் உயிர் போட வருவதோ இல்லை ஒவ்வொரு மேடைகளுமே வந்து அவர்களது தலைவர் படமே இல்லாமல் அவங்க பதாகை வைத்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கோட தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்துடைய தலைவரை இவர்கள் தலைவராக வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத முன்னகர்த்தி சீமான் அவர்கள் தலைவர் படத்தை பயன்படுத்தவே கூடாது அப்படிங்கிற ஒரு வழக்கை பதிவு செய்கிறாங்க. இந்த வழக்கு சென்னையில் பதிவுப்பட்டது. இதற்கு இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை பதிவு பண்ணாங்களே அவங்களே வந்து இதை எப்படி கொண்டு போகிறது என்னன்னு சொல்லி தடை கேட்குறதுங்கிறது ஒன்றுமே தெரியல. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இது தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்துடைய தலைவராக இருக்காருன்னு சொல்லி பதிவு பண்ணும்போது அவர்களை வந்து அவங்க தலைவராக ஏற்றுக்கொள்வதோ இல்லைங்கிறது அவர்களது முடிவு அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்கணும் போது அதை நம்ம வந்து கோரிக்கையாக முன்னகர்த்த முடியாதுங்கிறதால என்ன செய்கிறதுனே தெரியாமல் மனுதாரர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வழக்கே அந்த வழக்கு பதிவு பண்ணோம்ல அதையே நாங்கள் பின்வாங்கிக்கிறோம் எடுத்துக்கிறோங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க நீதியரசர் முன்னாடி அவங்க சமர்ப்பித்தாங்க. இந்த ஒரு வார்த்தையை அவங்க சொன்ன உடனே அவர் தள்ளுபடி செய்து விட்டார். என்ன செய்கிறதுனே தெரியாமல் ஏதோ ஒரு வகையில் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தமிழ் தேசியம் வளர்ந்து வருவதை நம்மளால் உணர முடிகிறது. நேரடியாக சில கட்சிகள் பெயர் சொல்லி இறங்க முடியல அப்படின்னாலும் அங்கே இங்கே சில பேரை அனுப்பிவிட்டு ஏதாவது ஒரு வகையில் தமிழ் தேசியத்தையும் அண்ணன் சீமான் அவர்களையும் முடக்கிவிடலாம் அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதற்கான நாட்கள் முடிந்து விட்டதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழக மக்கள் சந்திக்க இருக்கின்றனர். நல்லாட்சினா என்ன அப்படிங்கிறது தமிழ் தேசிய ஆட்சி அவர்களுக்கு உணர்த்தும்.